Hi, hello, very good evening everyone. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்பவே டென்ஷனாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ரிலாக்ஸிங்காக ரிஃப்ரெஷிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். எஸ், அதுக்கான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி ஒரு சேர நன்மை தரக்கூடிய ஒரே விஷயம் அப்படின்னா அது யோகாவால மட்டும்தான் முடியும். ஸோ அந்த யோகால என்னென்ன ஆசனங்கள் இருக்கு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவங்க என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து கபாலபதி கிரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே கபாலபதி பிராணாயாமா வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதில் வந்து நிறைய வேரியேஷன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு இருக்கும். அதாவது வந்து ஒரு மூக்கை வந்து மூடிட்டு அது வந்து வேகமாக வந்து மூச்சை வந்து வெளியில் விடுவோம், அந்த மாதிரி கபாலபதி இருக்குது. இரண்டு மூக்கு வழியாலுமே வந்து அப்படி பண்ணுவோம், வேகமாக வந்து மூச்சை எடுத்து எடுத்து விடுவோம், அது ஒரு கபாலபதி இருக்குது. இப்போ அதில் வந்து ஒரு சில வேரியேஷன்ஸில் வந்து நம்ம இப்போ வந்து பார்த்துருக்க போகிறோம். இது எப்படின்னா கபாலம் அப்படின்னா நம்மளோட மண்டை, இந்த வந்து ஃப்ரண்டல் அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த கபாலம், அதை வந்து உங்களுக்கு நல்லா வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் வந்து இந்த கபாலபதி கிரியா. இப்போ எப்படி வந்து நம்ம வந்து ஒரு வீட்டில் வந்து வாசலில் வந்து பெருக்கிட்டு தண்ணி தெளிக்கிறோம், அதை மாதிரி வந்து இது ஃபஸ்ட்டு இந்த பிராணாயமா ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு, பிராணாயமா இல்லை கிரியான்னு சொல்லலாம், இது ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பிராணாயமெல்லாம் உங்களுக்கு செய்யும் போது வந்து ஃபுல்லாகவே உங்கள் உடலுமே வந்து நல்லாவே தூய்மையாக இருக்கும். இப்போ இது எப்படி பண்ணுறது வந்து நம்ம பார்க்கலாம். ஏதாவது வந்து ஒரு பொசிஷனில் வந்து மெடிடேட்டிவ் பொசிஷன் சொல்கிறோம் இல்லையா, அதாவது எது வேணாலும் உட்காந்துக்கலாம். சுக்காசனா, அர்த்த பத்மாசனா, பத்மாசனா, அதுக்கப்புறமேட்டு வஜ்ராசனாலையும் உட்காரலாம். ஆனால் பத்மாசனா போட்டிங்கன்னா உங்களுக்கு பலன் வந்து இன்னும் ஜாஸ்தி. நம்ம பத்மாசனா போட்டுக்கலாம். பண்ண முடியாதவங்க கவலை இல்லை, அர்த்த பத்மாசனா போட்டுக்கலாம். பத்மாசனா போட்டுக்கிறோம். ஒரு விரிப்பில் அது மாதிரி உட்காந்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு உங்கள் முதுகு தண்டு, தலை, கழுத்து, முதுகு தண்டு மூணுமே வந்து ஒரு நேர்கோட்டில் வந்து இருக்கணும். இப்போ வந்து இரண்டு கைகளை வந்து நம்ம மற்ற பிராணாயமாவோ வேறு ஏதாவது பண்ணும்போது இரண்டு கைகளில் வந்து சின்ன முத்ரா வந்து வைப்போம். ஒரு சில இதுக்கு வந்து அப்படியே மாறிக்கிட்டே வரும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வந்து கைகள், இடது கையை வந்து நம்ம எப்படி இப்படி வைக்க போகிறோம். இந்த கட்டை விரல் இந்த மார்பு கீழே இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து இப்படி வைக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து அழுத்தம் கொடுப்போம். மற்ற விரலுக்கெல்லாம் கீழ் நோக்கி இப்படி இருக்கும், வயிற்று மேலே வந்து இப்படி வைக்க போகிறோம். வலது கையை வந்து இப்படி மார்புக்கு மேலே வந்து இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு மூச்சு நல்லா இழுத்துட்டு வேகமாக வந்து மூச்சு விடணும்.
தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி வந்து பண்ணணும். நான் இன்னும் மறுபடியும் அதுமாதிரி சொல்லிட்டு வரேன். இல்லை சில பேர் மிஸ்டேக் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேகமாக கடகடகடன்னு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வயிறு வலியும் ஜாஸ்தியாகவும் ஆகிடும். அது பண்ணவும் கூடாது. சில பேருக்கு தலைவலியும் ஜாஸ்தியாகிடும். அப்புறம் நீங்கள் நிறையவும் கவுண்ட்டும் பண்ண முடியாது. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 கவுண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்ட்ரோக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பிராணாயாமாக்கும் அது மாதிரி மாறிட்டே இருக்கும். இப்போ வந்து இத்தனை ரவுண்டு பண்ணுறோம், நாடி சுத்தி பிராணாயாமா பார்த்தீங்கன்னா இத்தனை ரவுண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி இந்த கபாலபதியில் பார்த்தீங்கன்னா இத்தனை ஸ்ட்ரோக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒவ்வொரு பிராணாயாமாக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். அது வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா முகத்தெல்லாம் நல்லா அப்படி சுருக்கிட்டு, புருவத்தை சுருக்கிட்டு, அதுக்கப்புறம் அவங்களோட தோள்பட்டையோ அதெல்லாம் வந்து எல்லாமே வச்சுட்டு இப்படி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம பண்ணும் போது நம்ம மார்பு பகுதிகள் வந்து ஆடாமல் இருக்கணும். அதாவது ரிலாக்ஸ்டாக பண்ணுங்க. உங்களோட முகத்தையும் சரி உங்கள் உடலையும் சரி எல்லாமே வந்து நீங்கள் ரிலாக்ஸ்டாக வச்சுட்டு பொறுமையாக வந்து செய்யுங்க, கவனித்து செய்யுங்க. கண்களை மூடிட்டு இருந்தோம்னா அந்த ஃபீல் வந்து நமக்கு நல்லாவே கிடைக்கும். எதுக்காக நம்ம வந்து பிராணாயாமம் பண்ணும்போது வந்து கண்களெல்லாம் மூடுறோம்னா அந்த ஃபீலோட பண்ணலாம். அது இல்லாமல் நம்ம பண்ணும் போது நம்ம கிடைக்கக்கூடிய எனர்ஜி வந்து வெளியில் போகாமல் இருக்கிறதுக்காகவும் வந்து நம்ம கண்களை வந்து மூடிட்டு வந்து பண்ணுறோம். இது வந்து மூச்சு வந்து தானாக வந்து எடுத்துக்கும். நம்ம பண்ணும்போது வேகமாக விடும்போது மட்டும் நம்ம கொஞ்சம் வேகமாக வந்து விடணும். ஒவ்வொரு ஸ்ட்ரோக்ஸ்க்கும் கொஞ்சம் கேப் விட்டுட்டு அப்படியே பண்ணலாம். இப்போது நம்ம அதுக்காக தான் வந்து நம்ம மார்பு பகுதியில் வந்து இப்படி கைகளை வச்சுக்கிறோம். இடது கையை வந்து இப்படி வச்சிடலாம். முதுகு தண்டை நேராக வச்சிருங்க. மார்பு பகுதியில் வந்து இப்படி கைகள் எல்லா விரலுமே சேர்த்து வச்சுட்டு மார்பு பகுதியில் இப்படி வச்சுக்கோங்க. நம்ம பண்ணும் போது நம்மளோட தோள் பட்டை வந்து ஆடக்கூடாது. நம்மளோட முகமும் ரொம்ப சுருக்கம்லாம் பண்ணக்கூடாது. அழகாக கண்களை மூடிட்டு நம்ம பண்ணலாம். தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் பொறுமையாக வந்து அப்படியே செஞ்சுட்டே வரலாம். இது எத்தனை டைம் வேணாலும் நீங்கள் செய்யலாம். பொறுமையாக செய்ய செய்ய நீங்கள் ரவுண்ட்ஸும் சரி இந்த ஸ்ட்ரோக்ஸும் சரி நீங்கள் அதிகமாக வந்து போயிட்டே இருக்கலாம். இது தொடர்ந்து வந்து ஒரு 5 நிமிடம் வந்து நீங்கள் பண்ணிட்டாலே நல்லது. 5 நிமிடம் தொடர்ந்து நிறைய பேரால் பண்ணவும் முடியாது. ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலுமே வந்து சில பேரால் தொடர்ந்து பண்ண முடியாது. ஆனால் முயற்சி செஞ்சால் எல்லாமே வந்து செய்யலாம். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் ஒரு 30 ஸ்ட்ரோக்ஸ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு கொஞ்சம் கேப் விட்டுக்கோங்க. மறுபடியும் வந்து செய்யுங்க, மறுபடியும் கேப் விடுங்க, மறுபடியும் செய்யுங்க, மறுபடியும் கேப் விடுங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து 5 நிமிஷமாக அப்படியே நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழுமையான பலன்கள் வந்து ஃபுல்லாகவே கிடைக்கும். நம்மளோட இந்த தலைப்பகுதி ஃபுல்லாகவே வந்து நமக்கு நல்லாவே க்ளீன் பண்ணி தரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்குமே வந்து ரொம்பவே நல்லது. நம்ம உடலை வந்து நல்லா தூய்மையாக வந்து வச்சுக்கோம். இப்போ எப்படி வந்து கோவிலில் வந்து நம்ம தூய்மையாக வைக்கிறோமோ அந்த மாதிரி வந்து நம்மளோட உடலை வந்து இந்த கபாலபதி கிரியை வந்து நல்லாவே தூய்மையாக வந்து வச்சுக்கும். இது யார் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரியும் சொல்லிடுறேன். ரொம்ப ஹார்ட் பேஷண்ட் இருக்கிறவங்க, இப்போ தான் சர்ஜரி பண்ணுறாங்க பண்ணியிருக்காங்க, இதில் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அவங்க பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் ரத்த கொதிப்பு அதிகமாக இருக்கிறவங்க வந்து இதை தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். மற்றவங்க எல்லாருமே வந்து normal persons, middle age persons எல்லாருமே செய்யலாம். குழந்தைங்கள்லாம் வந்து ஒரு 14 வயசுக்கு மேலே வந்து அவங்க பண்ணலாம். எதுக்காக 14 வயசு அப்படின்னு சொல்கிறோம்னா, அப்போ தான் வந்து எல்லா ஹார்மோன்ஸும் வந்து நல்லாவே செக்ரீட் ஆக தோணும், அது செக்ரீட் ஆகும். அந்த டைமில் வந்து இந்த பிராணாயாமெல்லாம் பண்ணவே நமக்கு ஈஸியாக இருக்கும். 14 வயசு கீழே இருக்கவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வேறு மூச்சு பயிற்சியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து அவங்க அதெல்லாம் தாராளமாக பண்ணிக்கலாம். அது நம்ம ஒன்று ஒன்றா வந்து அப்படியே பார்த்துட்டே வரலாம். இப்போது இந்த இதில் வந்து கபாலபதி கிரியா வந்து இந்த மாதிரி பண்ணணும். தொடர்ந்து வந்து அதை அப்படியே செஞ்சுக்கிட்டே வாங்க. செய்யும்போது சில பேருக்கு வந்து வயிறு வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும், சில பேருக்கு வந்து தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் கொஞ்சம் நிறுத்திட்டு கொஞ்சம் நல்லாவே ரிலாக்ஸ்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. அதுக்கப்புறம் அந்த ஒற்றை தலைவலி இருக்கும் பார்த்தீங்களா, மைக்ரைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அவங்களும் வந்து இதை வந்து செய்ய வேண்டாம். ஏன்னா நம்ம மூச்சு வேகமாக விடும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட தலை வந்து கொஞ்சம் எல்லாமே அதிர்வும். அதனால வந்து அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தலைவலி ஜாஸ்தியாகும். அந்த ஒற்றை தலைவலின்னு சொல்கிறாங்களா, அவங்களுக்குலாம் ஜாஸ்தியாகிடும். தலை சுற்றுதெல்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து இந்த வந்து கபாலபதி கிரியா வந்து இதை பண்ணாமல் இருக்கலாம். மற்றவங்க எல்லாருமே பண்ணலாம். இதை வந்து காலையில் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நம்ம பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம் இல்லையா, 4:30 6 சொல்கிறோம் இல்லையா, அந்த டைமில் வந்து இதை செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நுரையீரல் டைம் நம்மளோட உடம்புக்கு வந்து ஒவ்வொரு வந்து உறுப்புகளும் ஒவ்வொரு டைமில் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். அந்த அந்த டைமில் அதை அது பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதேமாதிரி நம்மளோட நுரையீரல் பார்த்தீங்கன்னா அது வந்து காலையில் வந்து அந்த 4:30லேருந்து 5க்குள்ளே வந்து அதோட வந்து ஆக்டிவாக இருக்கும். அந்த டைமில் அந்த கபாலபதி கிரியை பண்ணும்போது உங்களுக்கு வந்து பலன்கள் வந்து ஜாஸ்தி ஆகும். இந்த கபாலபதி மட்டும் கிடையாது, மற்ற எல்லா பிராணாயாமம் பண்ணாலுமே அந்த டைமில் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அது வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லது. சாப்பிட்ட அப்புறம் மட்டும் வயிறு ஃபுல்லாக இருக்கும் போது வந்து இது பண்ண வேண்டாம். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இருக்கும் போது இதை வந்து பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பண்ணிகிட்டே வாங்க, உங்களுக்கு வந்து அந்த பலன்களை வந்து நல்லாவே அனுபவிங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல நம்மளால முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயமும் கிடையாதுங்க. ரெகுலர் பிராக்டிஸ் இருந்தா போதும், நம்பிக்கை இருந்தா போதும், எல்லாமே நம்மளால முடியும். ஸோ இங்கிலீஷ் பேச முடியாது அப்படின்னு நினைக்கிற உங்களுக்காக எவ்வளோ ஈஸியா அவர் இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கிறத பாருங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில நம்ம வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இந்த தலைப்புல அன்றாடம் நாம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களை இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸை பயன்படுத்தி எப்படி நாம் பேசுவது, குறிப்பிட்ட அந்த சுச்சுவேஷன்ல எப்படி நம்ம இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸை யூஸ் பண்றது என்று பலவிதமான முறைகளிலே நாம் பார்த்து வருகிறோம். அதிலே நெகட்டிவ் சென்டென்சஸ், இந்த நெகட்டிவ் சென்டென்சஸை எப்படி நம்ம பயன்படுத்துவது, எப்படி நாம் பேசுவது, நெகட்டிவாக எப்படி பேசுவது? இல்லை என்று சொல்ல வேண்டும். நெகட்டிவ் என்றாலே என்ன? இல்லை, பார்த்திருக்கவில்லை, செய்திருக்கவில்லை, எடுத்திருக்கவில்லை, முடித்திருக்கவில்லை. இந்த முடித்திருக்கவில்லை அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நம்ம பார்க்க போறோம். முடித்திருக்கவில்லை. எதை முடித்திருக்கவில்லை? வீட்டு பாடத்தை. யாரு? நான். நான் வீட்டு பாடத்தை முடித்திருக்கவில்லை. இதுதான் என்னது? நெகட்டிவ். பிரசன்ட் பர்ஃபெக்ட்ல வரக்கூடிய நெகட்டிவ். வினை முற்று, நிகழ்கால வினை முற்று. அதை நம்ம நெகட்டிவா சொல்ல போறோம், எதிர்மறையாக சொல்ல போகிறோம். நெகட்டிவ்னா என்ன? எதிர்மறை வாக்கியம். சார் என்ன சார் ஃபுல்லா பெருசு பெருசா சொல்றீங்க அப்படின்னா, சாதாரணமா நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடியதுதான். நான் செய்யல, அங்க போகல, அதை நான் இன்னும் முடிக்கல, அதை நான் இன்னும் படிக்கல, அதை நான் இன்னும் எடுக்கல, அதை நான் இன்னும் வைக்கல, அதை நான் இன்னும் போடல, நான் இன்னும் அதை முடிக்கல அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதை சொல்வதற்காக பயன்படுத்தக்கூடியதாங்க இந்த பர்ஃபெக்ட் டென்ஸ். புரியுதுங்களா? நான் ஐ, நானுக்கு ஐ போட்டீங்க. ஐ வந்தாலே என்ன வரும்? Have. I have. முடிச்சிட்டீங்களா முடிக்கலையா? முடிச்சிட்டீங்களா முடிக்கலையா? முடிக்கல. முடிக்கல அப்படிங்கும் போது என்ன வரும் அங்க? நெகட்டிவ். அது நாட். நெகட்டிவ்னால not. Have பக்கத்துல இப்ப என்ன போடணும்? ஒரு நாட்டு போடணும். ஹாவ் போட்டீங்க, நாட்டு போடலை அப்படின்னா முடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். முடிக்கலைங்கும் போது என்ன பண்ணணும் நீங்க? Not. I have not. எதை முடிக்கல? வீட்டு பாடத்தை. I have not finished. முடித்திருக்கவில்லை. முடிக்கிறதுக்கு என்ன? ஃபினிஷ். ஃபினிஷ், ஃபினிஷ்டு, அதே தான் ஃபினிஷ்டு.
Finish, finished, finished. Present, past, past perfect. Finished. I have not finished வீட்டு பாடத்தை, homework. I have not finished homework. அவ்வளோதாங்க. I have not finished homework. இந்த have not அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, have notன்னு சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்? Haven't. Have not அப்படிங்கிறத எப்படி பேசும்போது எப்படி பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, haven't. I haven't finished homework. Have N போட்டு ஒரு அபாஸ்ட்ரஃபி போடணும். I haven't finished homework. I haven't finished homework. நான் வீட்டு பாடத்தை முடித்திருக்கவில்லை. Haven't எப்படி சொல்லணும்? Haven't. அவன் இன்னும் பதில் அளித்திருக்கவில்லை. நீங்க நிறைய மெயில் போட்டீங்க, நிறைய லெட்டர்ஸ்லாம் எழுதிட்டீங்க, நிறைய ஃபோன் கால்லாம் கூட பண்ணிட்டீங்க. ஆனா அவர் எதுவுமே பதில் பேசாமையே இருக்கார். மெயில் பண்ணா அதுக்கும் பதில் இல்லை, லெட்டர் போட்டீங்கன்னா அதுக்கும் பதில் இல்லை, ஃபோன் பண்ணீங்கன்னா அதுக்கும் பதில் இல்லை, எதுக்குமே பதில் இல்லை, இல்லை இல்லை இல்லை. ஓகே, இதை சொல்றதுக்கு தான் இந்த நெகட்டிவ் சென்டென்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த பிரசன்ட் பர்ஃபெக்ட் பயன்படுகிறது. அவன் இன்னும் பதில் அளித்திருக்கவில்லை. ரிப்ளை பண்ணவே இல்லை. மெசேஜ் ரிப்ளையும் வரல, இமெயில்லையும் ரிப்ளை வரல, வாட்ஸ்அப்லேயும் ரிப்ளை வரல, எதுக்குமே ரிப்ளை வரல. இதை எப்படி நீங்க இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க? திங்க் பண்ணி வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நாலேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தாங்க எவ்வளோ கிடைச்சாலும் திகட்டாது. ஸோ அந்த விஷயத்தை தான் வந்து இவங்க இந்த செக்மெண்ட்ல பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு வந்து உங்களுக்காக கொடுக்க போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கும் தெரிந்து கொள்ளும்ல தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ப்ளீச்சு, ஆசிட்ஸ் இதெல்லாம் வந்து வருஷ கணக்கில் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுக்கு என்னப்பா எக்ஸ்பைரி இருக்குது அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா தான் தப்பு. எந்த ப்ளீச்சாக இருந்தாலும் சரி, எந்த ஆசிடாக இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஹோல்ட் ப்ராடக்ட்ஸாக இருந்தாலும் சரி, அது மேனுஃபேக்சர் பண்ணதுலேருந்து 6 மாதம் வரைக்கும் மட்டுமே தான் டைம் இருக்குது. சரி, யூஸ் பண்ணால் என்ன, பாத்ரூம் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் அதை யூஸ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுறோம், அதை சுவாசிக்கிறோம். ஸோ அதனால நம்மளுடைய உடம்புக்கு கேடு அப்படின்ற மாதிரி தான் WHOல இருந்து ரிசர்ச் பண்ண நிறைய ஹெல்த் டாக்டர்ஸ்மே சொல்லியிருக்காங்க. 0.02 ஸ்கொயர் மைல்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடம் அப்படின்னு சொல்லணும்னா அது வாட்டிகன் சிட்டி.
இதான் லேண்ட் மாஸோடைய ஸ்மாலஸ்ட் கண்ட்ரி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இன் the world. இதற்குன்னு தனியாக பார்த்தீங்கன்னா ஓன் மேப்பை பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால இந்த இடத்துக்கு போனோம்னா ரொம்ப சின்ன இடத்துலேயே சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். பட் இருந்தாலும் வேர்ல்டுலேயே ரொம்ப ஸ்மாலஸ்ட் கண்ட்ரி அது இருக்கிறதுனால இதுக்கு பெரிய ஃபேன் ஃபாலோயிங்ஸே இருக்காங்க. குக்கும்பர் எல்லாருமே எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு பேட் பிரீத் அப்படின்றது இருக்கும், அதாவது வாய் துர்நாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்படி ஒரு ஸ்மெல் வரும்போது டக்குன்னு ஒரு 2 ஸ்லைஸ் குக்கும்பர் எடுத்து சாப்பிட்டா டபாலில் உங்களுக்கு அது சரியா இருப்பா அப்படின்ற மாதிரி ரிசர்ச்லேயே சொல்லியிருக்காங்கப்பா. ஏல இருந்து Z வரைக்கும் இப்போ வரைக்கும் எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த ஜி அப்படின்ற அந்த ஒரு லெட்டர் ஆல்பபெட்டிக்ல இருந்து தூக்குனாங்க கொஞ்ச நாள் அப்படின்றத நம்ம பார்த்திருந்தோம். இந்த ஜின்ற லெட்டர் யாருமே யூஸ் பண்ணல, அதனால தேவையில்லாதான்ப்பா அப்படின்னு சொல்லி தூக்கியிருந்தாங்க. பட் ஆல்பபெட்டிக்குடைய ஆர்டரே சேஞ்ச் ஆயிருக்கு, ஜே தான் லாஸ்ட்ல முடியும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ முன்னாடி அப்படிலாம் இருந்துச்சு. பட் நாம இப்போ விரும்பி படிக்கக்கூடிய ஆல்பபெட்ஸ் எல்லாமே கரெக்டான ஆர்டர்ல இருக்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ரயில்வேயை பொறுத்த வரைக்கும் நம்மலாம் ரொம்ப டைம் கன்சியூம் பண்றதுக்காக எல்லாருமே ரயில்வேல போயிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா மெட்ரோ வந்துச்சு, மெட்ரோல இன்னும் நம்ம ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கோம். இன்னும் இன்னும் நிறைய நிறைய இன்வென்ஷன் வந்துட்டு தான் இருக்கு. பட் எந்த ட்ரெயினாக இருந்தாலும் சரிங்க, இங்கிலாந்துல எந்த ட்ரெயின் ஏறினீங்கன்னா இதை விட ஷார்ட்டஸ்ட் ட்ரெயின் உலகத்திலே கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு ட்ரெயின் இருக்கு. இங்கே ஏறி அடுத்த ஸ்டேஷனில் நீங்கள் இறங்குறதுக்கு வெறும் ஒரு நிமிஷத்துக்குள்ள தான் ஆகுமா. சவுத் ஃபேஸிங்கை பார்த்து எப்பவுமே கிளாக்கை மாட்டவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அடிக்கடி நம்ம அந்த கிளாக்கை பார்த்துக்கிட்டே இருப்போம் இல்லையா. அதனால நம்மளுடைய நேரம் வந்து ரொம்ப பாசிட்டிவ் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அது சவுத் ஃபேஸிங்காக இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரிலாம் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijay. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் மறைஞ்சிருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன, பின்னணி என்ன, தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாள் பத்தின ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஏப்ரல் 4ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஏப்ரல் 4ல என்ன அப்படின்னா, மனோன்மணியம் சுந்தரனார் அவர்களுடைய பிறந்த தினம். 1855ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் நாள் அவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. மனோன்மணியம் என்ற மிகச்சிறந்த ஒரு நாடக நூலை நமக்கு அளித்த சுந்தரனார் அவர்களுடைய பிறந்த தினம். லிட்டன் பிரபு அவர்கள் எழுதிய ரகசிய வழி கதைகள் என்ற நாவலை தழுவி இந்த மனோன்மணியம் என்ற நாடக நூலை எழுதினார். இந்த இவர் எழுதிய மிகச்சிறந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடலான நீராரும் கடலுடுத்த என்ற பாடலைத்தான் தமிழக அரசினுடைய தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக 1970ஆம் ஆண்டு முதல் அங்கீகரிக்கப்பட்டு வருகிறது. இந்த மிகச்சிறந்த மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த இலக்கியவாதி மட்டுமல்லாமல் ஒரு கல்வெட்டு ஆராய்ச்சிகளிலும் நாடகத்துறை ஆராய்ச்சிகளிலும் பல கட்ட நடவடிக்கைகளை அவர் மேற்கொண்டவர். தமிழ் கல்வெட்டுகள் வழியாக தமிழக வரலாற்றையும் தமிழ் இலக்கியங்களின் வழியாக தமிழக வரலாற்றையும் சொல்வதற்காக பல கட்ட முயற்சிகளை மேற்கொண்டவர். இவர் பல கோயில்களினுடைய கல்வெட்டுகளை ஆராய்ந்து தமிழக வரலாற்றை முன்னெடுக்க செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணியை செய்தவர்தான் மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள். இவருக்கு மிகச்சிறந்த குருவாக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த நாராயணசாமி அவர்கள்தான். மறைமலை அடிகளும் இவரிடம்தான் தமிழை கற்றுக்கொண்டாருங்க. தமிழ் இலக்கியத்திற்காக மட்டுமல்லாமல், அதாவது தமிழ் மொழியினுடைய மேன்மையையும் தமிழ் மொழியினுடைய அந்த பண்பாட்டையும் நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தவர், உரக்க அந்த குரல் கொடுத்தவர். திராவிட மொழி குடும்பங்களிலேயே தமிழ் மொழிதான் தலைமை மொழி என்று அழுத்தி சொன்னவர்தான் நம்முடைய மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இந்த ஏப்ரல் 4ஆம் நாள். இவருடைய அந்த மனோன்மணியம் சுந்தரனார் பெயரில்தான் பல்கலைக்கழகமும் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க செய்திங்க. அதுக்கப்புறம் இந்த ஏப்ரல் 4ல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாக்கா மூக்கையா தேவர் அவர்களுடைய பிறந்த தினம். 1923ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் நாள் பிறந்தார். இவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 5 முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் 1952, 1962, 1967, 1971, 1977ஆம் ஆண்டுகளில் சட்டமன்ற உறுப்பினராகவும் இந்திய நாடாளுமன்ற மக்களவை தொகுதிக்கும் ராமநாதபுர மக்களவை தொகுதிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றியவர். இவர் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய துணைத் தலைவராகவும் தலைவராகவும் செயல்பட்டவர். இவருடைய சீரிய முயற்சியினால்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயரில் கலைக்கல்லூரிகள் தொடங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி மிகச்சிறந்த இந்திய அரசியல்வாதியாக விளங்கிய பாக்கா மூக்கையா தேவர் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஏப்ரல் 4ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.